உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவ உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் எம்ஜிஆர் சாலையில் இந்து முன்னணி சார்பாக வைக்கப்பட்டிருக்கும் விநாயகர் சதுர்த்திக்கு விநாயகர் சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்ட நிலையில் இரண்டாவது நாளான இன்று ஈசா சிவன் வரவழைக்கப்பட்டு பொதுமக்கள் பார்வைக்கு வைக்கப்பட்டுள்ளதால் இப்பகுதியைச் சேர்ந்த பலரும் வெகுவாக கண்டு மகிழ்ந்து செல்பி எடுத்துச் செல்கின்றனர். இந்த ஏற்பாட்டை இந்து முன்னணி மாவட்ட செயலாளர் லோகநாதன் செய்திருந்தார்.
உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் உலக பிரசித்தி பெற்ற அங்காளம்மன் திருக்கோவில் கும்பாபிஷேகம் கோலாகலமாக நடைபெற்றது.
உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் எம்ஜிஆர் சாலையில் இந்து முன்னணி சார்பாக வைக்கப்பட்டிருக்கும் விநாயகர் சதுர்த்திக்கு விநாயகர் சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்ட நிலையில் இரண்டாவது நாளான இன்று ஈசா சிவன் வரவழைக்கப்பட்டு பொதுமக்கள் பார்வைக்கு வைக்கப்பட்டுள்ளதால் இப்பகுதியைச் சேர்ந்த பலரும் வெகுவாக கண்டு மகிழ்ந்து செல்பி எடுத்துச் செல்கின்றனர். இந்த ஏற்பாட்டை இந்து முன்னணி மாவட்ட செயலாளர் லோகநாதன் செய்திருந்தார்.
உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் எம்ஜிஆர் சாலையில் இந்து முன்னணி சார்பாக வைக்கப்பட்டிருக்கும் விநாயகர் சதுர்த்திக்கு விநாயகர் சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்பட்ட நிலையில் இரண்டாவது நாளான இன்று ஈசா சிவன் வரவழைக்கப்பட்டு பொதுமக்கள் பார்வைக்கு வைக்கப்பட்டுள்ளதால் இப்பகுதியைச் சேர்ந்த பலரும் வெகுவாக.